துலாம் ராசி நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில் பல தியாகங்களை செய்துவிட்டு தன்னுடைய வாழ்க்கையை யாருக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வெட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அற்புதமான தன்மையை கொண்டவர்கள் தான் துலாம் ராசி கிரகங்கள் உங்களை அந்தளவுக்கு ஆளுமை கொண்டுச்சு சனி பகவான் அஞ்சாம் இடத்தில் அமர்ந்து பல சிந்தனைகளை கொடுத்தாரு எப்பா நான் சிந்திக்க முடியலங்க எப்படி சிந்தித்தாலுமே என்னை பிளாக் பண்ணிடுறேன் ஏன் பர்ஃபெக்டாக செய்கிறேன் ஒவ்வொரு விஷயமும் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் பர்ஃபைக்டாக யோசி ஆனால் அந்த என்னுடைய தன்மைக்குரிய நபர்கள் வெளியே யாருமே இல்லை இந்த ராவு அஞ்சலம் வந்திருக்கிறாரே ஆசைகள் அதிகமாக போகங்கள் அதிகமாக நிறைய விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பண்ணிருந்தாங்களே அதெல்லாம் உண்மையாக அப்படின்னா ஓரளவுக்கு உண்மை தான் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது ஓகேவா ரெண்டு குழந்தை பெற்றெடுத்துட்டு அம்மா அப்பா இன்னும் ஆசிரமத்திலையும் அனாத இல்லங்களிலும் ரோட்டோரமாக உட்கார வேண்டிய சூழ்நிலை எத்தனை இடங்கள் இப்போ நடக்குது இதற்கெல்லாம் காரணம் குழந்தை பாக்கியத்தை குறைத்து கொண்டு குறைத்து கொண்டு தன்னுடைய பொருளாதார நிலையை எதிர்நோக்கி போனால் தான் நம்முடைய இப்போ உள்ள மிகப்பெரிய சீரு நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரவாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூன்று கிரகப்பயிற்சிகள் நடைபெற போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் ஸோ இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் தற்போது நடைபெற்று விட்டது சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கும் நம்மளுடைய குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதினராசிக்கும் அதேபோல் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கேது பகவான் கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்கும் மீன ராசிலேருந்து கும்ப ராசிக்கு ராகுபகவான் வந்துட்டார் ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக இந்த பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இனிமே நிகழப்போகிறது கடந்த காலங்களில் சனி பகவானும் சரி நம்மளுடைய ராகுகேது பகவானும் சரி உங்களுக்கு என்னென்ன சில மன அழுத்தங்களை கொடுத்தாங்க ஸோ அதுலேருந்து நீங்கள் இப்போ ரெளிவாகக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம் ஸோ ஏற்கனவே நம்ம வந்து சனி பயிற்சி வீடியோ போட்டிருக்கோம் அதே போல் குரு பயிற்சி வீடியோவும் போட்டிருக்கோம் ராகேது பயிற்சி வீடியோவும் தனித்தனியாக போட்டிருக்கோம் ஸோ இதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இன்ன விஷயங்கள் நடக்க போது இன்ன விஷயங்களை பாதுகாப்பாருங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம் ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை முதல் முதலில் பார்க்குறவங்க கட்டாயமாக நம்மளோட யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட பதிவுகள் சார்ந்த விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு மட்டும் இந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் உங்களுடைய உறவினர்கள் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற சனி பயிற்சி மற்றும் குரு பயிற்சி அதே போல் ராகிது பயிற்சி இந்த பயிற்சிகள் மூலமாக துலாம் ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது என்னென்ன விஷயங்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் ஸோ அப்படி பார்க்கும்பொழுது துலாம் ராசி நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில் பல தியாகங்களை செய்துவிட்டு தன்னுடைய வாழ்க்கையே யாருக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வெட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அற்புதமான தன்மையை கொண்டவர்கள் தான் துலாம் ராசிக்காரன் நீங்கள் எதை செஞ்சாலும் அதில் ஒரு நேர்மை இருக்குன்னு ஆசைப்படுவீங்க எதையுமே ஒரு பர்ஃபெக்டாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க ஆனால் இப்போ கடந்த ஒரு ஒன்றை விட காலமாக உங்களை லைஃப்பில் எந்த நேர்மையும் கடைபிடிச்சாலும் உண்மையான வாழ்க்கை புரியாதுங்கிற சூழ்நிலை வந்துட்டீங்க நிறையா உண்மையாக இருந்து உண்மையாக இருந்து வாழ்க்கையில் இவ்வளோ பாடங்களை கற்றுக்கொண்டோம் அப்படிங்கிற லிஸ்ட்டில் நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அப்படிங்க மாதிரி சொல்லலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு அழுத்தங்களும் போராட்டங்களும் கவலைகளும் இருந்திருக்கும் என்பது உண்மை இதில் இன்னொரு விஷயம் சொல்லலாம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக எட்டாம் இடத்துல வந்தார் இந்த ஒரு வருஷமாக நீ நினச்ச விஷயங்கள் எதுவுமே நடந்திருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி கிரகங்கள் உங்களை அந்தளவுக்கு ஆளுமை கொண்டுச்சு சனி பகவான் அஞ்சாம் அமர்ந்து பல சிந்தனைகளை கொடுத்தாரு எப்பா என்னால் சிந்திக்க முடியலைங்க எப்படி சிந்திச்சாலுமே என்னை பிளாக் பண்ணிடுறாங்க ப்ரஃபைக்டாக யோஸ் செய்கிறேன் ஒவ்வொரு விஷயமும் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் ப்ரஃபெக்டாக யோஸ் செய்கிறேன் ஆனால் அந்த என்னுடைய தன்மைக்குரிய நபர்கள் வெளியே யாருமே இல்லை அப்போ நான் என்ன நான் எதுக்கு உண்மையாக இருக்கணும் நான் மட்டும் ஏன் உண்மையாக இருக்கணுங்கிற கேள்வி இப்போ கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சுங்க அப்படிங்கிற நிலைமையில் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க சந்திச்சிருக்கீங்கிறது உண்மை அதாவது நிம்மதியான தூக்கம் இல்லை நிம்மதியான தூக்கம் இல்லை போராட்டம் கஷ்டம் இப்படியே வாழ்ந்து வாழ்ந்து பொங்கடா ஆகினது ஆகட்டும் அப்படிங்கிற வாழ்க்கைக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் துலாம் ராசிக்காரங்க இருப்பீங்க ஸோ இந்த நிலைக்கு அப்படியே சேஞ்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பில் இந்த கிரகங்கள் யாருக்கு அதிகமான நன்மை கொடுக்கோ இல்லையோ ஃபஸ்ட்டு பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசிக்கு தான் அதிகமான நன்மையை கொடுக்கப்படும் நிறைய மாற்றங்கள் நிறைய முன்னேற்றங்கள் நினச்ச விஷயங்கள் இனிமேல் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு ஸோ நம்ம போன ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தியிருப்போம் துள்ளி குதிக்க போகும் துலாம் ராசின்னு சொல்லி நீங்கள் நம்மளோட யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சுருக்கோம் ஸோ அளவுக்கு நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் இனிமேல் சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்த குரு பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அதே போல் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த கேது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இப்போ அமர்ந்திருக்கிறார் கேது பகவான் பதினொன்றில் அமர்ந்துவது மிகப்பெரிய பாக்கியம் மிகப்பெரிய முன்னேற்றம் என்று உறுதியாக சொல்ல முடியும் ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக ஐந்தாம் இடத்து இந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் உங்களுடைய ராசிக்கு அதாவது சாரி உங்களுடைய ஐந்தாம் இடத்து இந்த சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த ராவு அஞ்சாம் இடத்துக்கு வந்திருக்கார் இதுதான் கிரக அமைப்பு அப்போ ராவு அஞ்சிலும் சனி பகவான் ஆறிலும் அமர்ந்திருக்கிறார்கள் என்பது கிரக ரீதியான செயல்பாடு இப்போ இந்த ராவு அஞ்சில் அமர்ந்திருக்கிறாரே ஆசைகள் அதிகமாகுங்க போகங்கள் அதிகமாகுங்களே நிறைய விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க அதெல்லாம் உண்மையாக அப்படின்னா ஓரளவுக்கு உண்மை தான் இல்லைன்னு சொல்ல முடியாது ஓகேவா ஆனால் இருந்தாலும் ராகு பகவான் அஞ்சாம் மடத்தில் அமர்ந்திருந்தாலும் குரு பகவானுடைய அற்புதமான பார்வைன்னு ஒன்று இல்லை குரு பகவான் உங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றம் உண்டு நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் எதெல்லாம் செய்யணும் எப்படிலாம் செய்யணும்னு நீங்கள் நினைச்சிங்களோ அதை அப்படியே பர்ஃபெக்டாக செய்ய போகிறீங்க அதே போல் ஐந்தாம் இடத்துல ராகு அமர்ந்தால் புத்திர தான் புத்திர தடை கிடையாது ஆண் குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை தன்னுடைய ஒன்போதாம் பார்வை மூலமாக பார்ப்பது மூலமாக உறுதியாக ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் உண்டு மொதல் குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கலாம் அல்லது நீங்கள் ரெண்டாவது குழந்தைக்காக காத்திருக்க குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கலாம் அல்லது நீங்கள் மூன்று நான்கு ஏதோ ஒரு அமைப்பில் ஒரு இப்போ வந்து ரெண்டு குழந்தைக்கு மேலே பெற்றுக்கிறது பெற்றுக்கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப குறைவாயிடுச்சு அளவுக்கு தான் குழந்தை பாக்கியத்தை நம்ம வந்து கவுண்டிங்கில் வச்சுருக்கோம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா பத்து குழந்தைகளை பெற்று போட்டிருப்பாங்க பத்து குழந்தைகளுமே அற்புதமாக வளர்ந்துருப்பாங்க பல பேருக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பமும் வாழ்ந்துருப்பாங்க இங்கே ரெண்டு குழந்தைய பெற்றுட்டு கூட்டு குடும்பம் வாழ முடியாமல் எத்தனை பேர் தகச்சிருக்காங்க ரெண்டு பெற்று எடுத்துகிட்டு அம்மா அப்பா இன்னும் ஆசிரமத்திலும் அநாத இல்லங்களிலும் ரோட்டோரமாக உட்கார வேண்டிய சூழ்நிலை எத்தனை இடங்கள் இப்போ நடக்குது இதற்கெல்லாம் காரணம் குழந்தை பாக்கியத்தை குறைத்து கொண்டு குறைத்து கொண்டு தன்னுடைய பொருளாதார நிலையை எதிர்நோக்கி போனால் தான் நம்முடைய இப்போ உள்ள மிகப்பெரிய சீரழிவு ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஆண் குழந்தை கிடச்சிராதா அப்படிங்கிற இயக்கத்திலும் கவலையிலும் நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள் யாரேனும் இருக்கீங்கன்னா உறுதியாக இந்த கோச்சார கிரகங்களாகிய குரு பகவான் மற்றும் ராகிது பகவான் உங்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை மாற்றம் உண்டு அதே போல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கனால புதிய கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்க புதிதாக யாருக்காக கடன் வாங்கி தரேன் இல்லை நீயே கடன் வாங்க நினைக்கிறது இது மிகப்பெரிய தவறு ஓகேவா ஸோ இருக்கிற கடனை அடைப்பதற்கான முயற்சி மட்டும் எடுங்க இந்த இரட்டிப்பு லாபம் இரட்டிப்பான விஷயங்கள் முன்னேற்றமான விஷயங்கள் கிடச்சிரும் பொதையல் கிடச்சிரும் இல்லை ஷேர் மார்க்கெட்டில் அப்படி கிடச்சிரும் இப்படி கிடச்சிரும் நோ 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 உங்களுடைய உழைப்பு உங்களுடைய நேர்மை உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரும் நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கும் இங்கே வந்து குரு பகவான் உங்களையும் பார்க்காரு உங்களுடைய ராசிக்கும் மூன்றாம் இடத்தையும் பார்க்காரு ஸோ மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம் குரு உங்களுடைய லைஃப்பில் கிட்டத்தட்ட எட்டாம் இடத்தில் அமர்ந்து உங்களை ஒரு வருஷமாக பாடா படுத்துனார் அப்போ எத்தனை முயற்சி எடுத்தாலும் வெற்றி இல்லை முடியலைங்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்க ஸோ அந்த நிலையை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்தான் இப்போது நடக்கின்ற உங்களுக்கு சாரி இப்பொழுது நடைபெற்ற ராகுகேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி மற்றும் சனி பயிற்சி நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல அற்புதமான சூழ்நிலையை சந்திக்க போகிறீங்க எதிர்பார்க்காத இடங்கள்லேருந்து பண வரவுகள் ஏற்படும் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு துலாம் ராசி பெண்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிக அதிகமாக இருப்பதற்கான பாக்கியம் செயல்பாடுகள் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்றன என்பது நிதர்சனமான உண்மை நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன வழிபாடு செய்யணும்னா உங்களுடைய ஊரில் உள்ள காவல்காரர் தெய்வமான ஏதாவது தெய்வத்தை மனசார வழிபாடு செய்யுங்க மாற்றம் உண்டு முன்னேற்றம் உண்டு வெற்றிகள் என்றும் எப்பொழுதும் உண்டு வாழ்க நம்முட தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க ஏன்னா இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் டோட்டலாகவே மிகப்பெரிய கொடிசரன் ஆகிடலாமா மிகப்பெரிய ஒரு ஜாமவானாகிடலாமா இல்லை வாழ்க்கையில் டோட்டலாகவே அவுட் ஆகிடுவோமா ஒரு நல்ல இருந்தால் நம்ம டோட்டலாகவே அவுட் ஆயிருமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தேவையே இல்லை உண்மையான விஷயம் என்னென்னா இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெறும் இருபது சதவீதம் தான் ஒரு லைஃப் சேஞ்ச் ஆஃப் த டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற அதாவது சிறிது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும் ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தின் உள்ள கிரக அமைப்புகள் தசா புத்தி உங்களுடைய லக்னம் லக்னத்தின் அடிப்படையில் உங்களுடைய தசா புத்தி தசா புத்தி கிரகங்களுடைய பாவக அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை எப்போ மாறும் எப்பொழுது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் இல்லை வழிபாடு பண்ணியும் மாற்றம் ஏற்படுத்த முடியல என்ன பரிகாரங்கள் நம்ம வந்து ஸ்ட்ரைட் பண்ணி கொடுக்கலாம் ஸோ இந்த சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான விவரங்கள் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் எழுபது சதவீதம் நிர்ணயம் பண்ணுங்கிறது நிதர்சனமான உண்மை ஸோ நீங்கள் இதுக்கு வந்து பயப்படாமல் நிதானமாக உங்களுடைய வாழ்க்கையை கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் கவனம்னு சொல்கிறோமோ அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும் சரி இப்போ இருபது சதவீதம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க ஆனால் உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம் அதிகப்படியான கேள்விகள் இருக்கலாம் ஸோ அந்த கேள்விகளுக்கான விடை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீடைல்ஸ் அனுப்பிவிடுங்க கால் பண்ணுறது மேக்சிமம் எடுக்கலைனா நீங்கள் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புங்க ஜாதகம் பார்க்கணும் உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் டீடைல்ஸ் அனுப்பிவிட்டிங்கன்னா உங்களுக்கான ஜாதகம் பார்க்குறக்கான நேரம் அப்பாயின்மெண்ட் ஒதுக்கப்படும் ஸோ அந்த நேரத்தில் உங்கள் சுய ஜாதக ரீதியான அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து ஸோ இதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகம் நீங்கள் கொடுத்தோனையே உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும் என்ன நடக்க போகுதுங்கிறத மிக துல்லியமாக கணிக்கிட என்னால் முடியுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன் அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் ஜோதிட வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம் ஸோ சிறந்த ஆசிரியர்கள் அதாவது நானும் காசு இருக்கிறேன் அதே போல் நம்ம சார்ந்த இன்னும் சிறந்த ஆசிரியர்கள் மூலமாக ஜோதிட வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ நீங்கள் உங்களுடைய இடத்திலிருந்து உங்களுடைய வீட்டிலிருந்தே அடிப்படை ஜோதிடம் மற்றும் உயர்நிலை அடுத்து முதுநிலை சம்பந்தப்பட்ட ஜோதிட வகுப்புகள் நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் மூலமாக எடுக்கிறோம் ஸோ உங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம் ஓகேவா ஸோ அதன் சம்பந்தப்பட்ட விவரங்கள் தெரிஞ்சுக்கிறாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீடைல்ஸ் அனுப்பிவிட்டிங்கன்னா ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கேன்னு சொல்லி போட்டிங்கன்னா அதற்கான உங்களுக்கு டீடைல்ஸ் அனுப்பப்படும் ஸோ அடுத்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம் ஓகேவா இவ் இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக என்னை பார்த்ததுக்கு எனது மனதார நன்றியை கூறி பெறுகிறேன் நன்றி வணக்கம்